அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். அன்பர்களே, தேடல், பலவிதமான தேடல்களை பற்றி நாம் பார்த்துக்கிட்டே வரோம். அறிவு தேடல் அப்படின்னு ஒரு ஞான தேடல், ஞான வேட்கை. அந்த அறிவு வந்து அத்தியாவசியத்திற்கோ ஆடம்பர வாழ்க்கைக்கோ சம்பந்தம் இல்லாத விஷயமா கூட இருக்கலாம். அந்த அறிவு வந்து நம்ம சிறு வயதுல நம்ம பெற்று பெறணும்னு ஆசைப்பட்ட ஒரு ஓவிய கலையை பற்றியோ, ஒரு இசைக்கலையை பற்றியோ, ஒரு உடற்பயிற்சி சம்பந்த விஷயமாகவோ கூட இருக்கலாம். நம்ம கொஞ்சம் வளர்ந்து வந்த உடனே நம்மளோட வியாபாரமோ உத்தியோகமோ அதை சார்ந்த ஒரு தேடலா இருக்கலாம். கொஞ்சம் வயது முதிர்ந்த உடனே ஃபேமிலிலாம் ஒரு மாதிரி செட்டில் ஆனதுக்கப்புறம் ஞான வேட்கையாக ஆன்மீகம் சார்ந்தோ அல்லது ஆரோக்கியத்தை சார்ந்தோ அல்லது தன்னிறைவு பெறுவதற்குண்டான ஒரு அறிவு தேடலையாக இருக்கலாம். அந்த வேட்கை எல்லா மனிதர்களுக்கும் அவங்க அவங்களோட வாழ்க்கையில நிகழ்ந்து கொண்டு தானே இருக்கு. அதை எப்படி பொக்கிஷமாக நம்ம கொண்டாடுகிறோம்? உங்கள் வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு தேடல் ஏற்பட்டிருக்கா? அதை எப்படி நீங்க பூர்த்தி செய்தீர்கள்? எப்படி அதை கண்டு கொண்டீர்கள்? எப்படி அதை கவனித்தீர்கள்? அதற்குண்டான தீனியை எப்படி நீங்க பெற்று அதற்கு உருவேற்றி மகிழ்வித்து, நீங்களும் மகிழ்ந்து மற்றவர்களை மகிழ்வித்து அந்த ஞானத்தை பெற்று, அல்லது அந்த ஞானத்தை பெறும் பயணத்தில் நம்மை இழந்து பலவற்றை துளைத்து, இப்படியான பல விஷயங்கள் நம்ம அனுபவிச்சிருப்போம். அப்பேற்பட்ட அனுபவங்களை அற்புதமாக பகிர்ந்து கொள்ளுங்க நண்பர்களே. மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு டாபிக் உடன் உங்களுடன் பயணிப்பதற்காக காத்து கொண்டிருக்கும் நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள், சாலிகிராமத்திலிருந்து.